ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்ட் 2க்கான Tentative Allotment Confirmation பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் என்ன காலேஜ் என்ன கோர்ஸ்னு கிடச்சிரும். நாளைக்கு ஒரு அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வரும். அந்த Tentative Allotment Confirmation என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, என்ன காலேஜ் கிடச்சிருக்குது, என்ன கோர்ஸ் கிடச்சிருக்குது, எந்த கம்யூனிட்டியில் அலாட் ஆகிருக்கு, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்கள் பேர் என்ன, எல்லாமே இருக்குங்க. ஸோ இதில் கன்ஃபியூஷன் ஆகிறது எல்லாத்துக்கும் என்னென்னா, எந்த கம்யூனிட்டியில் அலாட் ஆகிருக்கு, அதாவது அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அவன் கம்யூனிட்டி பிசியாக இருக்கும். சார் நான் பிசி தானே, என்ன ஓசியில் அலர்ட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டுங்க. ஓசிங்கிறது ஜென்ரல் கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரினா அதில் தான் எல்லாமே போய் ஃபஸ்ட்டு செக் பண்ணும். உங்கள் ரேங்க் எடுத்து கையில் செக் பண்ணும். செக் பண்ணிவிட்டு உங்கள் கம்யூனிட்டியில் அது இல்லைன்னா கம்யூனிட்டியில் போய் செக் பண்ணும். கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த ரேங்க் இருக்கீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த சீட் எடுத்து கொடுக்குது. ஓகேவா? ஸோ எனிவே, அப்போ அலர்ட்டட் கம்யூனிட்டியில் சாரி Tentative Allotment Confirmation அலர்ட்டட் கம்யூனிட்டியில் ஓசியா பிசியான்னு பாருங்கள். சரிங்களா? அது எதுக்கு பார்க்கணும்னு நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் ஆல்சோ இன்றைக்கெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னும் வெப்சைட் வந்து நிலவில் தான் இருக்குது. அந்த வெப்சைட் வந்து க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, சுற்றிக்கிட்டே கிடக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. நாளைக்கு காலையில் ஒரு 9, 9 வரைக்கும் நமக்கு வந்து என்ன கல்லூரின்னு தெரிஞ்சிடும். ஸோ உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து உள்ளே போய் பார்க்கணும், வேறு எதுலேயும் வராதுங்க. நீங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து TNEA வெப்சைட்டில் போய் உள்ளே போய் பார்க்கணும். சரிங்களா? Tentative Allotment Confirmation பண்ணணும். இந்த Tentative Allotment Confirmation வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமான ஒதுக்கப்பட்ட ஒரு அலாட்மெண்ட். அந்த அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. சார் அதெல்லாம் என்ன நான் பார்க்கலாம். 29/7 வந்து 29/7 30/7 2 நாள் டைமு. நாளைக்கு காலையில் 10 மணிலேருந்து 30ஆம் தேதி 5 மணி முடியும் டைம் கொடுக்குறாங்க. இந்த டைமில் நீங்கள் Tentative Allotment Confirmation பண்ணி தான் ஆகணும். சாய்ஸ் லாக் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். ஆனால் Tentative Allotment Confirmation ஆட்டோமேட்டிக்காக ஆகாது. நீங்கள் கன்ஃபார்மாக மேனுவலாக கரெக்டாக எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தாதான் அது வந்து மேண்டிட்டரியாக கொடுத்தாங்கன்னா, சப்மிட் கொடுத்தாதான் நீங்கள் எலிஜிபிள்னு அர்த்தம். இல்லைன்னா எதுவுமே நீங்கள் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. புரிஞ்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. கன்ஃபர்மேஷன் பண்ணணும், 30ஆம் தேதிக்குள்ளே பண்ணணும், 30ஆம் தேதி 5 மணிக்குள்ளே பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப முக்கியம், அதை விட முக்கியம் இது. சரிங்களா? நாளைக்கு என்ன கல்லூரி கிடைக்குதுன்னு. ஸோ அக்செப்ட் அண்ட் ஜாயினா, அக்செப்ட் அண்ட் அப்போர்டா, டிக்ளைன் அப்போர்டா, decline and move to next ரவுண்டா, upward and move to next ரவுண்டா, குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங்கா, இந்த மாதிரி பல்வேறு ஆப்ஷன்ஸ் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதில் குழப்பங்கள் நிறையா இருக்கும், எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறது அப்படின்னு. இப்போது நீங்கள் 1000 சாய்ஸ் கொடுத்துருக்கலாம், 500 சாய்ஸ் கொடுத்துருக்கலாம், 300 சாய்ஸ் கொடுத்துருக்கலாம், 200, எவ்வளவோ சாய்ஸ் கொடுக்குறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு கல்லூரி ஒரு காலேஜாக கிடைக்கும். 7.5 ரிசர்வேஷனாக இருந்தால் அதில் ஒரு கல்லூரி ஒரு கோர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கல்லூரி ஒரு கோர்ஸ் கிடைக்கும். இதில் ஜென்ரலில். அப்போ ரெண்டுக்குமே Tentative Allotment Confirmation பண்ணணும் அவங்க. ஸோ எதில் 7.5ல வேணும்னா அதில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை விட்டுருங்க. இல்லை ரெண்டுலேயுமே கன்ஃபார்ம் பண்ணால் ரெண்டுலேயுமே கிடைக்குமா சார்னா கிடைக்காது. கடைசியில் எதுலையோ ஒன்று தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா கன்ஃபார்மாக ஒரு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும், காலேஜில் போய் சேர சொல்லி. 7.5 வேணும்னா அதுலேயே மும்முரமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜென்ரல்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, நாளை கன்ஃபர்மேஷன் பண்ணாமல் விட்டுருங்க. 7.5ல கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆனால் 7.5 விட ஜென்ரலில் நல்ல காலேஜ் இருந்தால் விட்டுறாதீங்க தான் சொல்லுவேன். ஃபீஸ் போனாலும் பரவாயில்ல, நல்ல கல்லூரியாக இருந்தால் படிச்சுக்கோங்க தான் சொல்லுவேன். சரி, ஓகே. இப்போது 3 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிடைக்குதோ, யாருக்கெல்லாம் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருப்பீங்கள்ல ஃபஸ்ட் ஆப்ஷனே கிடைக்குதோ அவங்களுக்கு ஒரு 3 ஆப்ஷன், ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடைக்குதோ 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். Accept and join and decline move to next round, quit from counselling. இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கேட்கும். Accept and join, decline move to next round, quit from counselling, 3 option தான் கேட்கும். நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து தாராளமாக போயிருங்க, அதுதான் சேஃபு. டிக்ளைன் பண்ணிங்கன்னா மொதல் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தது தானே, அதை எப்படி டிக்ளைன் பண்ணுவீங்க? டிக்ளைன் பண்ணாதீங்க, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து போய் காலேஜில் சேர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ப்ராசஸ் அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, அடுத்தது ஒன்றாவது சாய்ஸ் தவிர ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு சாய்ஸ் கிடச்சிதுன்னா, ஒன்றாவது சாய்ஸை தவிர ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து எந்த சாய்ஸ் கிடச்சாலும் சரி, உதாரணத்துக்கு எனக்கு வேலம்மாளில் சிஎஸ்சி அலர்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அலர்ட் ஆயிருக்கு, வேலம்மாளில் சிஎஸ்சி வந்திருக்கு, அலர்ட்டட் கம்யூனிட்டி பிசி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி கிடச்சிருக்கு எனக்கு. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு என்ன ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், இது எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் ஆகும். Accept and join, accept and upward, decline upward, decline move to next round and quit from counselling, இப்படி ஓப்பன் ஆகும். இதில் எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணலான்னு என்ன கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது வேணால் கிளிக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கிடைத்த கல்லூரி நல்ல கல்லூரி, மனசுக்கு பிடிச்ச கல்லூரினா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் போட்டு விளையாடாதீங்க. நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயினா நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், அந்த கல்லூரியில் போய் சேர்ந்துக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் அதை கொடுத்துட்டு போயிருங்க, விளையாட்டு இருக்காதீங்க. அக்செப்ட் அண்ட் அப்வர்ட்னா நான் வேலம்மாள் சிஎஸ்சி அக்செப்ட் பண்ணிக்கிறேன், மேலே இந்த 3ல ஏதாவது நல்ல காலேஜ் இருந்தால் கொடுங்கப்பா அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கப்புறம் கீழே பார்க்காது, கம்ப்யூட்டர் கீழே பார்க்காது. திரும்பவும் நீங்கள் அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் எப்போ வரும்? 13வது நாள் வரும் ரிசல்ட்டு, லாஸ்ட் நாள் வரும். சரிங்களா? அந்த 6ஆம் தேதி நினைக்கிறேன் அந்த ரிசல்ட்டு அன்னைக்கு அப்வோர்டு ரிசல்ட் வரும். அன்னைக்கு தான் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற கல்லூரியே கிடச்சிருக்கா இல்லை மேலே ஏதாவது கல்லூரி கிடச்சிருக்கான்னு தெரியும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்க. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி 1008 வாட்டி யோசிங்க, மேலே எல்லாம் ஓகேவா, நான் அக்செப்ட் பண்ணிக்க கல்லூரி நான் எடுத்துக்கிறேன். அக்செப்ட் பண்ணி மேலே கிடச்சா, இப்போ சிஐடி சிஇசி கிடச்சுன்னு வைங்க, வேலம்மாள் அவ்வளோதான் முடிஞ்சு, கிடைக்காது. மேலே கிடச்சுன்னா கீழே அவ்வளோதான், கீழே வர முடியாது. புரிஞ்சுங்களா? அதே மாதிரி அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்து எதுவுமே மேலே கிடைக்கலாம், வேலம்மாள் சிஎஸ்சியே கிடச்சுன்னா அதுதான் நீங்கள் எடுத்துக்கணும். புரிஞ்சுதா? ஸோ அதனால் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டோட தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, டிக்ளைன் அப்வோர்டு அப்படின்னா டிக்ளைன் அப்வோர்டு வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தமாக இருக்கும்? ஒருவேளை அந்த கோர்ஸு காலேஜ் பிடிக்காமையா இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுத்த சாய்ஸு நீங்கள் தவறுதலாக கொடுத்துருக்கலாம். டிக்ளைன் பண்ணிட்டீங்கன்னா இதை டிக்ளைன் பண்ணுறேன், எனக்கு வேண்டாம், நான் அடுத்த ரவுண்டில் பார்த்துக்கிறேன்னு அர்த்தம்.
Decline and move to next round. எனக்கு வேலம்மாள் சிஎஸ்சி வேண்டாம், இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கும் வேண்டாம், நான் அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன். அப்வர்டே இல்லை, அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன். நான் என்ன சொன்னேன், அவனு சொல்லிட்டா அடுத்த ரவுண்டில் போகிற எந்த ஆப்ஷனும் கிளிக் பண்ணாதீங்க. ரவுண்ட் 2ல் கிடைக்காதா ரவுண்ட் 3ல் கிடைக்க போகுது. ஸோ அதனால் தயவு செய்து accept and join and accept and upward click பண்ணுற வழியை பாருங்கள். இது ரெண்டாவது ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கிடைச்சாலும் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எலிஜிபிள். ஸோ எது வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். என்ன கேட்டால் இது ரெண்டு தான் சேஃப் ஃபஸ்ட்டு. லாஸ்ட்டு பாசிபிலிட்டி ஒன்று இருக்குது, not allotted. ஒருவேளை நீங்கள் எவ்வளவோ சாய்ஸ் போட்டிருக்கலாம், உங்கள் கம்யூனிட்டிக்கும் உங்கள் கட் ஆஃபுக்கு உங்கள் ரேங்க்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா, அலர்ட்டட் வரலனா எந்த காலேஜும் கிடைக்கல, not allotted வந்துடும். என்ன வரும்? Not allotted வரும். அப்படி வந்துச்சுன்னா பயப்படாதீங்க. உங்களுக்கு 3 ஆப்ஷன் கையில் இருக்குது. First option, if allotted in upward I will confirm or else move to the next round. இது first option. Second option, decline and move to next round. அடுத்தது third option, quit from counselling. Sorry, அதாவது நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணுவீங்க. என்ன கிளிக் பண்ணுவீங்க? Not allotted கேண்டிடேட்டுக்கு if opted in upward, நீங்கள் கொடுத்துருக்க இன்னும் 50 சாய்ஸ் கொடுத்தீங்க. இப்போ நான் இந்த 7 சாய்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. Not allotted வந்துருச்சுன்னா if opted in upward I will confirm or else move to the next round. அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா திரும்பவும் மேலே கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். திரும்பவும் ஏதாவது எவனாவது சீட்டு விட்டுட்டு போயிருக்கானா, 5 நாளில் யாராவது ரிப்போர்ட் பண்ணாமல் போயிருக்கானா, யாராவது அப்வேர்டு கொடுத்து அது மூவ் ஆயிருக்கா அப்படின்னா அந்த சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி மேலேருந்து ஓசியில் ஃபஸ்ட்டு செக் பண்ணும். அப்வேர்டு கொடுத்துட்டாலே மேலேருந்து தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணும். ஓசியில் ஃபஸ்ட்டு செக் பண்ணும். அப்புறம் என் கம்யூனிட்டி பிசினா பிசியில் போய் செக் பண்ணும். பிசி ரேங்க் கையில் எடுத்து தான் செக் பண்ணும். செக் பண்ணும்போது ஏதாவது இருந்ததுன்னா கிடைக்கும். அதுக்கப்புறம் சிஐடி சிஎஸ்சி ஓசியில் செக் பண்ணும். அதுக்கப்புறம் பிசியில் செக் பண்ணும். கிடைக்கலன்னா அடுத்து ஜேகேகே காலேஜில் ஓசியில் செக் பண்ணும். அடுத்து பிசிசியில் செக் பண்ணும். அதே மாதிரி ஒவ்வொன்றா செக் பண்ணி இருக்குன்னா எடுத்து கொடுத்துரும். எந்த காலேஜாக இருந்தாலும் நீங்கள் எடுத்தாகணும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடும் not allotted பர்சனுக்கு. புரிஞ்சுதா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா not அலர்ட்டடுக்கு ப்ராசஸ் நடக்கும். ஸோ not அலர்ட்டட்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸ் கம்மியாக இருக்கலாம், இல்லை கொடுத்துருக்க சாய்ஸ் வந்து உங்கள் கட் ஆஃப்க்கும் ரேங்க்குக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால் பதட்டப்பட வேண்டாம் எந்த ஆப்ஷனாக இருந்தாலும். ஓகே, இப்போ அப்வோர்டு ஆப்டடை பற்றி ஒரு வாட்டி கூட பார்த்துடலாம். ஒருவேளை அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குறீங்க, டிக்ளைன் அப்வோர்டு, எந்த அப்வோர்டு கொடுத்தாலும் அப்வோர்டு எப்படி ப்ராசஸ் நடக்குதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தனியாக ஒரு வீடியோவும் போடுறேன், பட் இருந்தாலும் இதில் சின்னதாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அப்வோர்டு வேலம்மாள் சிஎஸ்சி கிடச்சிருக்குன்னா அப்வோர்டு கொடுக்குறீங்கன்னா கம்ப்யூட்டர் மேலேருந்து தான் திரும்பவும் செக் பண்ணிட்டு வரும். எஸ்ஆர்எம் சிஎஸ்சியில் ஓசியில் சீட் இருக்கான்னு பார்க்கும். ஓசியில் சீட் இல்லைன்னா கம்யூனிட்டியில் சீட் இருக்கான்னு பார்க்கும். அதுக்கப்புறம் சிஐடியில் ஓசியில் இருக்கான்னு பார்க்கும், கம்யூனிட்டியில் இருக்கான்னு பார்க்கும். இப்படி எல்லாத்துலேயும் பார்த்துட்டே வரும். ஸோ எதுலையாவது இருக்குது, ஓசியில் இருந்தால் ஓசியில் அலர்ட் ஆயிரும், இல்லை பிசியில் இருந்தால் பிசியில் அலர்ட் ஆயிரும், அவ்வளோதான். அதனால தான் அலர்ட்டட் கம்யூனிட்டி பிசியா ஓசியான்னு வருது. ஓசியாக இருந்ததுன்னா இப்போ வேலம்மாள் சிஎஸ்சி ஓசியாக இருந்ததுன்னா அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா, அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு வேளை அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு மேலே கொடுத்தீங்கன்னா ஒருவேளை இங்கேயோ இங்கேயோ, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, மேலே இருந்தால் செக் பண்ணிட்டு வரும். ஓசியில் அலர்ட் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஜேகேகே சிஐடி இந்த ரிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 கல்லூரி பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்வோர்டு போட்டிங்கன்னா.
இது ஓசியில் அலர்ட் ஆயிருந்தா, இல்லை உங்கள் கம்யூனிட்டியில் தான் அலர்ட் ஆயிருக்குன்னா அது ஓசியில் அலர்ட் பண்ணி சீட்டு இல்லைன்னு தானே உங்கள் கம்யூனிட்டியில் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் பாசிபிலிட்டி கம்மி தான் அப்போர்டு போட்டிங்கன்னா. இதுதான் அப்போர்டோட தன்மை. ஸோ இது வந்து தெளிவாக அக்செப்ட் அண்ட் அப்போர்டுன்னு ஒரு வீடியோ போடுவோம், அதில் நான் சொல்கிறேன். ஸோ நாளைக்கு அப்போ எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Not allotted வந்தால் பயப்படாதீங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்தால் ஜாயின் பண்ணிடுங்க. செகண்ட் சாய்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு சாய்ஸ் தவிர செகண்ட் சாய்ஸ்லேருந்து எந்த சாய்ஸ் வந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். இதில் என்ன என்ன கிளிக் பண்ணாலும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, விளையாண்டுட்டு இருக்காதீங்க. ஒன்று ஜாயின் பண்ணிவிடுங்க, இல்லைனா அப்போர்டு கொடுக்குறியா, அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுக்குறியா, யோசிச்சு நிதானமாக கொடு. அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுக்குறாருந்தா நீ ஃபைனலாக மேலே தான் கிடச்சா அது எடுத்து தான் ஆகணும். 6ஆம் தேதி அப்போர்ட் ரிசல்ட் வந்து எடுத்து தான் ஆகணும். இது எடுக்கக்கூடாது, கிடைக்காது. இல்லை மேலே எதுவும் கிடைக்கலாம், வேலம்மாள் தான் ஃபைனல். புரிஞ்சுதா? இதுதான் ப்ராசஸ்ஸு. நாளைக்கு என்ன கல்லூரி கிடைக்கும்னு ஆவலாக இருப்பீங்க. கன்ஃபார்மாக இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், என்ன காலேஜ் கிடச்சிருந்தாலும் நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருங்க. ரவுண்ட் 3 போய் விளையாண்டுருக்காதீங்க. That's it. 30ஆம் தேதிக்குள்ளே 5 மணிக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணணும். என்னை கேட்டால் 29 30ஆம் தேதி காலையிலக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்ல முடிவாக தெளிவான முடிவாக எடுங்க. Thank you.